வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் உங்கள் இசைக்கு. ஸோ இது நம்ம Veranda Race T R B channel. So நம்ம Veranda Race T R B சேனலில் T N TET எக்ஸாம்க்காக தினம்தோறும் நம்ம ஒன் பிக்சர் ஒன் லெசன் தலைப்பின் கீழே ஒன் பை ஒன்னாக லெசன்ஸ் பார்த்து வர்றோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஹிஸ்ட்ரி, ஸோ ஹிஸ்ட்ரியில் ரெண்டு லெசன் நம்ம பார்த்துட்டோம். அதே போல் பார்த்தோம்னா ஜாகிரஃபியில் ரெண்டு லெசன் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் then next இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் சிவிக்ஸ் லெசன் தான் நம்ம பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்து சோசியல் சயின்ஸில் சிவிக்ஸில் ஃபஸ்ட் லெசன். அந்த லெசனுடைய தலைப்பு வந்து பன்முகத்தன்மையை அறிவோம் அப்படின்னு லெசன், சரிங்களா? ஸோ வந்து நீங்கள் டெட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? ஸோ இந்த ஆண்டுக்கான எக்ஸாம்ஸ் இந்த மந்த்து எண்டில் நோட்டிஃபிகேஷன் வரலாம். ஸோ அதனால் நீங்கள் டயத்தை டிலே பண்ணாமல் ஸோ இப்போமே உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஆரம்பிச்சிருங்க, ஓகேவா? ஸோ நம்ம Veranda Race T R B சேனலில் ஸோ டெட் எக்ஸாமுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேப்பர், அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்கட்ஸ், ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம மேக்ஸு எல்லா சப்ஜெக்ட்டுக்கான கிளாஸஸ் ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நம்ம இன்றைக்கி லெசன்ஸில் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். So first lesson sixth civics lesson one, பன்முகத்தன்மையை அறிவோம் அப்படின்னு லெசன். ஸோ இந்த லெசன் நம்ம எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம டெட்டு தேர்வு எடுத்தோம்னா சோசியல் சயின்ஸ் பேப்பர் டூவில் சோசியல் சயின்ஸில் சிவிக்ஸில் அதிகமான மொத்த கேள்விகள் அறுபது கேள்விகள் சோசியல் சயின்ஸில் கேட்குறாங்கன்னா இந்த அறுபது கேள்விகளில் சிவிக்ஸ் போர்ஷன்ல இருந்து ஒரு ஒரு பதினஞ்சு டு இருபது கேள்வி எதிர்பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். சிக்ஸ்த்து சிவிக்ஸ் லெசன் ஒன், பன்முகத்தன்மையை அறிவோம் லெசன். அப்படின்னு பார்த்தா பல காரணங்கள் இருக்கு. இந்தியா ஏறத்தாழ ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகமாக இந்தியா விளங்குது. உலகிலேயே மிக பழமையான நாகரிகமான மெசபடோமிய நாகரிகத்துக்கு அடுத்து உலகத்திலேயே இரண்டாவது மிக பழமையான நாகரிகம் இந்தியாவில் உருவான சிந்து சமவெளி நாகரிகம் தான். இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு வளங்கள் வேற எந்த நாட்டிலுமே அதிகமான வளங்கள் இல்லை. ஸோ இந்தியாவில் அதிகமான வளங்கள் இருக்கு. அதிகமான எல்லா வகையான இன மக்களும் இந்தியாவில் வாழ்றாங்க. இந்தியாவில் காணப்படும் பன்முகத்தன்மை அப்படின்னு எடுத்தோம்னா நில அமைப்புகள், ஸோ நில அமைப்பு, வாழ்வியல் முறைகள், சமூக சமூக அமைப்பு, மொழிசார் அமைப்பு, பண்பாட்டு அமைப்பு, இது எல்லாருமே இதில் கொடுத்தாங்க பாருங்க. ஸோ இந்தியாவில் மக்கள் வந்து இது எல்லாம் இது எல்லாத்தையும் மக்கள் தனித்தனியாக பிரிஞ்சிருந்தாலும் இந்தியர் அனைவரும் ஒருவர் என்ற ஒரு ஒற்றுமையோடு இருக்கிறாங்க. குறிப்பாக இந்தியாவில் காணப்படக்கூடிய பன்முகத்தன்மையில என்ன கொடுக்காங்க பாருங்க, இந்தியாவில் பன்முகத்தன்மை. ஸோ இந்தியாவில் பன்முகத்தன்மையை பொறுத்தவரை ஃபர்ஸ்ட் ஒன் நில அமைப்பு மற்றும் வாழ்வியல் முறையில பன்முகத்தன்மைனா என்ன? ஃபர்ஸ்ட் இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நில அமைப்புகள் மற்றும் வாழ்வியல் முறைகளில் பன்முகத்தன்மை என்ன. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நில அமைப்பு நம்ம எடுத்துட்டோம்னா பூமியில மொத்தமாக உள்ள நூறு சதவீத நூறு சதவீதத்துல ஸோ இருபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் நமக்கு பூமியில நிலப்பரப்பு இருக்கு. அதே போல எழுபத்தி ஒரு பெர்சன்டேஜ் பூமியில நீர்ப்பரப்பு இருக்கு. சரிங்களா? இந்த இருபத்தொன்பது பெர்சன்டேஜ் நிலப்பரப்புல தான் இன்னைக்கு உலகத்துல ஏழு கண்டங்கள் இன்னைக்கு இருக்கு. கண்டங்கள்ல மிகப்பெரிய கண்டம் ஆசிய கண்டம். ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா, அண்டார்டிகா, ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லி ஒரு ஏழு கண்டங்கள் இன்னைக்கு இருக்கு. அப்போ ஒரு கண்டம் அப்படிங்கிறது என்ன? நம்ம நார்மலா கண்டம் அப்படிங்கிறது ஏன் சொல்லுவோம்? கண்டம் அப்படிங்கிறது ஏன் சொல்லுவோம்னா மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல்கள், பள்ளத்தாக்குகள், அது மட்டுமல்லாமல் அனைத்து வகையான நில அமைப்பு, இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை நம்ம ஒரு கண்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? அப்போ ஒரு கண்டம் என்பது இப்ப நம்ம பார்த்த எல்லாமே மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல்கள், பள்ளத்தாக்கு, அனைத்து வகையான காலநிலை, அதிகமாக மழை பெய்யணும், அதிகமாக வெயில் அடிக்கணும், குளிர் நிலைமை இருக்கணும், இது எல்லாமே இருந்துச்சுன்னா தான் அதை ஒரு கண்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அதே போல இந்தியாவை ஒரு துணை கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியா ஒரு துணை கண்டம். ஏன் வந்து இந்தியா துணை கண்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, இப்ப நம்ம பார்த்த எல்லாமே இந்தியால இருக்கு. எல்லா வகையான நிலத்தோற்றங்களும் இந்தியால இருக்கு. அது பள்ளத்தாக்குகள் இருக்கு, சமவெளிகள் இருக்கு, மலைகள் இருக்கு, பீடபூமிகள் இருக்கு. அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடம் இந்தியால இருக்கு. சரிங்களா? ஸோ அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடம் இந்தியால மேகாலயால உள்ள மௌசின்ராம் இந்த இடம் நமக்கு தெரியும். ஸோ இந்தியாவில் மிக அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடம் இதுதான், மேகாலயால மௌசின்ராம். ஸோ இங்கே ஒரு ஆண்டிற்கு அதிகமான மழை இங்கே பெய்யுது. அதிக மழை பெய்யுற இடமும் இந்தியாவில் இருக்கு. அதே போல இந்தியாவில் மிக குறைவாக மழை பொழியக்கூடிய இடம், அது ஆண்டுக்கு இருபத்தஞ்சு சென்டிமீட்டருக்கும் குறைவாக மழை பொழியக்கூடிய இடமும் இந்தியாவில் இருக்கு. குறிப்பா எங்கன்னா ராஜஸ்தான்ல உள்ள ஜெய்சால்மர், ராஜஸ்தான்ல ஜெய்சால்மர் அப்படிங்கிற இடம். ராஜஸ்தான்ல உள்ள ஜெய்சால்மர் இடத்துல ஆண்டிற்கு இருபத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு கம்மியா மழை பெய்யுது. அப்ப இந்தியாவில எல்லா வகையான காலநிலையும் இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் ஒரு பகுதியில பொருளாதார நடவடிக்கைகள் மற்றும் அதன் நிலவியல் கால காலநிலை கூறுகள் தான் அதை தீர்மானிக்குது. கடலோர பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுறாங்க. சமவெளியில் வாழ்ற மக்கள் வேளாண்மை தொழில் செய்கிறாங்க. மலைப்பகுதியில் வாழக்கூடிய மக்கள் மேய்ச்சல் தொழிலில் ஈடுபடுறாங்க. இது மட்டுமல்லாமல் மலைப்பகுதிகளில் நிலவக்கூடிய காலநிலையை வச்சு அங்கே காஃபி, தேயிலை போன்ற தோட்ட பயிர்களை உற்பத்தி பண்றாங்க. இந்த மாதிரி இந்தியாவில் எல்லா வகையான நில அமைப்பும் இந்தியாவில் இருக்கு. அதான் இதில் கொடுத்துருக்காங்க, நில அமைப்பு மற்றும் வாழ்வியல் முறையின் பன்முகத்தன்மை. சரிங்களா? இதான் ஃபர்ஸ்ட். ஸோ நம்ம பார்ப்போம். ரெண்டாவது நம்ம பார்க்க போறது சமூக பன்முகத்தன்மை. இந்தியா வந்து சமூக பன்முகத்தன்மை உடைய ஒரு நாடு. இந்த சமூக பன்முகத்தன்மையை நம்ம ரெண்டு பார்ட்டா பிரிக்கிறோம். ஒண்ணு சார்ந்து வாழுதல் மற்றும் சகவாழ்வு. இது ஒண்ணு. சார்ந்து வாழுதல் மற்றும் சகவாழ்வு ஒண்ணு. ரெண்டாவது குடும்பம் மற்றும் சமூகம் ரெண்டு. குடும்பம் மற்றும் சமூகம் ரெண்டு. சார்ந்து வாழுதல், சார்ந்து வாழுதல் மற்றும் சகவாழ்வுனா என்ன சமூக பன்முகத்தன்மையில? அதாவது இது என்னன்னா, முதல்ல சமூகம் அப்படிங்கிறது என்னன்னா, சமூகம் என்பது ஒரு பொது நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழக்கூடிய ஒரு இடம். அப்ப சமூகம் என்பது பொது நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழக்கூடிய ஒரு இடம் தான் சமூகம் நம்ம சொல்றோம். நமது சமுதாயத்துல விவசாயிகள், தொழிலாளர்கள், கைவினை கலைஞர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க. ஸோ இங்க எல்லாம் உள்ளடக்கியதுதான் ஒரு சமூகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த சமூக மக்களை, இந்த மக்களை எல்லாம் உள்ளடக்கி உள்ளடக்கிய மக்கள் மேம்பட்ட ஒரு வாழ்க்கை முறைக்கு சமுதாயங்கள்ல ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்றோம். ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்றோம் என்பது என்ன? இப்போ ஒரு ஒரு விவசாயி வேளாண் பொருட்கள் உற்பத்தி பண்றாரு. அப்போ விவசாயிட்ட உற்பத்தி பண்ற வேளாண் பொருட்களுக்காக விவசாயம் சார்ந்து நம்ம இருக்கோம். அதே போல ஆசிரியர் நம்ம கல்வி கற்று தர்றாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சார்ந்து இருக்கோம். இதுதான் சார்ந்து வாழ்தல் மற்றும் சக வாழ்வு சமூக பன்முகத்தன்மையில அதான் சொல்லுவோம். இரண்டாவது குடும்பம் மற்றும் சமூகம். இது சமூக பன்முகத்தன்மையில ரெண்டாவது குடும்பம் மற்றும் சமூகம்னா என்ன? ஒரு சமூகத்துடைய அடிப்படை அலகு என்ன கேள்வி கேட்பாங்க. ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு என்ன? ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு குடும்பம் தான். ஸோ குடும்பத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. குடும்பம், கிராமம், விசு, ஜனா, ஜனபதா. ஆரிய காலகட்டத்துல உள்ள சமூக அமைப்பு அப்படிதான் இருந்துச்சு. அப்ப ஒரு குடும்பத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப குடும்பங்கள்லாம் சேர்ந்தது ஒரு கிராமம் மாறுது, ஒரு கிராமங்கள்லாம் சேர்ந்தது குடும்பம், கிராமம், விசு, ஜனா, ஜனபதா அப்படின்னு சொல்லி வேத காலகட்டத்துல சமூக முறை இருந்துச்சு. தற்போது சமூக முறை எப்படி இருக்கு? பல குடும்பங்கள்லாம் சேர்ந்தது கிராமம், பல கிராமங்கள்லாம் சேர்ந்தது ஒரு வட்டம், அதாவது தாலுக், பல வட்டங்கள்லாம் சேர்ந்தது ஒரு மாவட்டம், பல மாவட்டங்கள்லாம் சேர்ந்தது ஒரு மாநிலம், பல மாநிலங்கள் சேர்ந்தது ஒரு நாடு. ஸோ இந்த ஒரு சமூக பன்முகத்தன்மை இந்தியால இருக்கு. அப்போ ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு என்ன அப்படின்னு கேட்டா குடும்பம் அப்படின்னு நம்ம சொல்றோம். குடும்பத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா இன்றைய காலகட்டத்துல குடும்பம் ஒரு இரண்டு வகையா நம்ம பிரிக்கிறோம், சரிங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைய காலகட்டத்துல குடும்பம் வந்து பார்த்தோம்னா ஒரு இரண்டு வகையில குடும்பங்கள் இருக்கு. ஒன்று கூட்டு குடும்பம், இன்னொன்னு தனி குடும்பம். ஸோ வந்து கூட்டு குடும்பம் என்பது என்ன? பல குடும்பங்கள் சேர்ந்து வாழ்றது. இது இன்றைய காலகட்டத்துல ரொம்ப கம்மியாயிட்டே வருது. ஸோ இன்னைக்கு வந்து தனி குடும்பம் முறை தான் அதிகமாயிட்டே வருது, சரிங்களா? ஸோ இந்த குடும்ப முறை ஒரு மிக முக்கியமான சமூக பன்முகத்தன்மையில இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமது பண்பாட்டு நடைமுறைகள்ல, நம்முடைய வாழ்வியல் அமைப்புகள்ல ரொம்ப முக்கியமானது சமூக பன்முகத்தன்மை தான். இதுதான் செகண்ட் ஒன். ஸோ அதை நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்து மூணாவது நம்ம பார்க்க போறது இந்தியாவில் உள்ள மத பன்முகத்தன்மை. ஸோ இந்தியாவில் மத பன்முகத்தன்மை அப்படின்னு எடுத்தோம்னா இந்தியாவில் இந்து மதம், அதே போல சமண மதம், அதே போல பௌத்த மதம், அதே போல பார்த்தோம் அப்படின்னா சீக்கிய மதம். இந்த நான்கு மதங்கள் இந்தியாவில் தோன்றிய மதங்கள் என நம்பப்படுகிறது. ஸோ அதுக்கப்புறம் இந்தியாவில இந்த மதங்கள் மட்டும்தான் இருக்கா கேட்டா இல்லை. இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு. இந்திய அரசாங்கம் எந்த ஒரு மதத்தையுமே அரசாங்கத்துடைய மதம் என்று அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. அப்போ ஒருத்தருடைய அடிப்படை உரிமைகள்ல மத உரிமை இந்திய அரசியலமைப்பு சாசனத்துல பார்ட் பகுதி மூணு பகுதி மூணு அடிப்படை உரிமைகள் பற்றியது. இந்த அடிப்படை உரிமைகள்ல சமய உரிமை அப்படின்னு ஒரு உரிமை இருக்கு. சமய உரிமை அப்படின்னு எடுத்தோம்னா ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் சமய சுதந்திர உரிமை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒருத்தர் அவர் விரும்பக்கூடிய மதத்தை பின்பற்றுவதற்கும், ஒருத்தர் அவர் அந்த மதத்தை பரப்புறதுக்கும், அதை மக்களை பின்பற்ற சொல்றதுக்கும் அவருக்கு ரைட்ஸ் இருக்கு. ஸோ இந்த மத உரிமை வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கிறதுனால தான் இந்தியா பல மதங்களின் தாயமாகவும் பல மதங்களின் புகலிடமாகவும் இந்தியா விளங்குது. ஏன் சொல்றேன்னா இந்தியாவில் பல்வேறு மதங்கள் இருக்கு. இந்தியாவில் பல்வேறு விழாக்கள் இந்தியாவில் இருக்கு. அதான் சொல்லுவாங்க இந்தியாவை பல்வேறு விழாக்களின் தாயகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்தியாவில் பல்வேறு மதங்களை சார்ந்த மக்கள் பல்வேறு விழாக்களை ஒற்றுமையாக கொண்டாடுவாங்க. இப்போ இந்தியாவுடைய உயர்ந்த பாரம்பரியமிக்க ஒரு கலாச்சார நாடு அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் இங்கு கொண்டாடக்கூடிய பல்வேறு பண்டிகைகள் தான். இந்தியாவில் மிக முக்கியமான விழாக்களான பொங்கல், தீபாவளி, விஜயதசமி, ஆயுத பூஜை, நவராத்திரி, துர்கா பூஜை, ஓணம் பண்டிகை, விநாயகர் சதுர்த்தி, மிலாடி நபி, ரம்ஜான், கிறிஸ்மஸ், புத்த பூர்ணிமா, மகாவீரர் ஜெயந்தி, குருநானக் ஜெயந்தி. ஸோ இந்த விழாக்கள்லாம் இந்தியாவில் மிக விமர்சனமாக அதிகமாக கொண்டாடப்படக்கூடிய விழாக்கள். இந்த விழாக்கள் வச்சு இந்தியா ஒரு மத பன்முகத்தன்மை உள்ள நாடு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு அடுத்து நான் பார்க்க போறது மொழிசார் பன்முகத்தன்மை. இது என்ன சார் மொழிசார் பன்முகத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தா, இந்தியாவில் பேசக்கூடிய மொழி. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி இரண்டு முக்கியமான மொழிகளையும் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிற மொழிகளையும் மொழிகளையும் இந்தியா கொண்டுள்ளது. அப்ப இந்தியால ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நூத்தி இருபத்தி ரெண்டு முக்கியமான மொழிகள் இந்தியால பேசப்படுது. ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மொழிகள் இந்தியாவுல பிற மொழிகளும் பேசப்படுது. சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் பேசப்படக்கூடிய முதல் ஐந்து மொழிகள் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா, இந்தியாவில் பேசக்கூடிய முதல் அஞ்சு ஐந்து மொழிகள், இந்தியாவில் மிக அதிகமாக பேசப்படக்கூடிய மொழி வந்து ஹிந்தி. ஸோ ஹிந்தி தான் இந்தியாவில் அதிகமான மக்களால் பேசப்படக்கூடிய மொழி. மொத்த மக்கள் தொகையில நாற்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி மூணு சதவீத மக்கள் இந்தியாவில் ஹிந்தி பேசுறாங்க. அதற்கப்புறம் வங்காளம் இரண்டாவது மிக அதிகமாக பேசப்படக்கூடிய மொழி வங்காளம். வங்காளம் வந்து எட்டு புள்ளி முப்பது பெர்சன்டேஜ், எட்டு புள்ளி முப்பது சதவீத மக்கள் வங்காளம் பேசுறாங்க. அதற்கப்புறம் தெலுங்கு. ஸோ தெலுங்கு ஆறு புள்ளி தொண்ணூத்தி மூணு சதவீதம் மக்கள் தெலுங்கு பேசுறாங்க. அப்புறம் மராத்தி. மராத்தியை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா ஏழு புள்ளி ஜீரோ ஒன்பது பெர்சன்டேஜ் மராத்தி பேசுறாங்க. தமிழ் தமிழ் வந்து அஞ்சு புள்ளி எண்பத்தொம்போது பெர்சன்டேஜ் மக்கள் தமிழ் பேசுறாங்க. அப்ப இந்தியாவில் மக்கள் பேசக்கூடிய மொழிகள் இதுதான், இவ்வளோ பெர்சன்டேஜ் தான். ஹிந்தி நாற்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி மூணு பெர்சன்டேஜ், வங்காளம் எட்டு புள்ளி முப்பது பெர்சன்டேஜ், தெலுங்கு ஆறு புள்ளி தொண்ணூற்றி மூணு பெர்சன்டேஜ், மராத்தி எழுபது ஏழு புள்ளி ஜீரோ ஒன்பது பெர்சன்டேஜ், தமிழ் அஞ்சு புள்ளி எண்பத்தொன்பது பெர்சன்டேஜ். இதுதான் இந்தியாவில் பேசப்படக்கூடிய முதல் ஐந்து மொழிகள். வரலாற்று ரீதியாக நம்ம பார்த்தோம்னா இந்தியாவிற்காக வணிகம் புரிய வந்த ஐரோப்பியர்கள், போர்ச்சுகீசியர்களாக எடுத்துக்கிட்டோம். போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், டேனியர்கள், இவங்கெல்லாம் நம்ம பார்த்தோம்னா இவங்கெல்லாம் இந்தியாவுக்கு வர்றாங்க. இந்தியாவில் தங்கி வியாபாரம் பண்றாங்க. வியாபாரம் பண்றது மட்டும் இல்லாம இந்தியாவில் அவங்க பல இடங்கள்ல வணிக மையங்களை நிறுவி தொடர்ச்சியா இந்தியாவில இருக்கிறாங்க. அப்ப அவர்கள் என்ன பண்றாங்கன்னா இந்தியாவுடைய மொழிகளையும் பண்பாடுகளையும் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க நாட்டில் உள்ள மொழிகளையும் கலாச்சார பண்பாடுகளை இந்தியாவில நடைமுறைப்படுத்துறாங்க. ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் பெறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் கிடைச்சு. அப்ப சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னால ஏறத்தாழ ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால ஆங்கிலேயர்கள் ஆட்சி ஸ்டார்ட் ஆகி இருந்துச்சு இந்தியாவில். அப்படி இருக்கிறனால இன்னைக்கு இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் பயன்படுத்திய மொழி ஆங்கிலம் ஒரு முக்கிய மொழியாக.